மாக்தோனிய சபை மிக கொடிய தரித்திரமாக இருந்தது. அவர்கள் பரிசுத்தவான்களுக்கு உதவி செய்தார்கள். அந்த சபையில தான் தேவன் ஒரு வார்த்தையை தருகிறார். ஒன்பதாவது வசனம் எட்டு ஒன்பது, அவர் ஐஸ்வர்யமுள்ளவராய் இருந்தும் அவர் தரித்திரனானார், நீங்கள் ஐஸ்வர்யங்களாகும்படி அவர் தரித்திரனானார். அப்போ நம்முடைய வாழ்க்கையில தரித்திரம் நீங்க வேண்டும் என்றால் மிஷினரி ஊழியங்களுக்கு நீங்க கொடுத்து பாருங்கள், உங்களுடைய தரித்திரம் நீங்கும். நான் சொல்ற வசனத்தை வைத்து நீங்க ஜெபித்து பாருங்க. ரெண்டு கொரிந்தியர் எட்டு ஒன்பது, ரெண்டு கொரிந்தியர் எட்டு ஒன்னாவது வசனத்திலிருந்து ஒன்பதாவது வசனத்தை வரைக்கும் நீங்க படிச்சு பார்த்துட்டு அதுக்கு பிறகு இந்த ஊழியத்துக்கு கொடுங்க. அது படிக்காம நீங்க தர வேண்டாம். அதை தந்தாலே அந்த பிரயோஜனம் இருக்காது. ஏன்னா விசுவாசம் இல்லாம விதைக்கக்கூடாது, விசுவாசத்தோடு விதைக்கணும். நீங்க விதைக்கிற காணிக்க விசுவாசத்தோடு விதைக்கணும். நீங்க கொடுக்கிற காணிக்க விசுவாசத்தோடு கொடுக்கணும். ஏதோ கேட்கிறார் என்றதுக்காக கொடுக்காதீங்க. எனக்கு தயவு செஞ்சு எங்களுக்கு தர வேண்டாம். நீங்கள் ரெண்டு கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம் ஒன்று முதல் ஒன்பது வசனங்களை வரை படித்த பிறகு அதற்கு பிறகு இந்த மிஷினரி ஊழியத்திற்கு கொடுங்கள். அப்போதுதான் உங்களுக்கு ஆசீர்வாதம். விசுவாசம் இல்லாம கொடுத்தால் அது திரும்பி வராது. ஏதோ பாஸ்டர் சொல்றாரு, ஊழியக்காரர் சொல்லுகிறாரு, நம் தரலாம், தர வேண்டாம், எனக்கு அப்படிப்பட்ட காணிக்கை எனக்கு வேண்டாம். நீங்கள் கொடுப்பது அதற்கு பிரதி பலனை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். நீங்க கொடுக்கிற காணிக்கை வந்து கர்த்தரை நம்பி கொடுக்கணும், என்ன நம்பி கொடுக்க கூடாது. கர்த்தர் வார்த்தை நம்பி கொடுக்க வேண்டும், என்ன நம்பி தர வேண்டாம். அப்படி தந்தால் தயவு செஞ்சு அது உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்காது. ரெண்டு கொரிந்தியர் எட்டு ஒன்பது வசனத்தையும் கவனித்துக் கொள்ளுங்கள். அங்குதான் பவுல் சொல்கிறார், நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே, அவர் ஐஸ்வர்யமுள்ளவராய் இருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்கள் ஆகும்படிக்கு உங்களின் நிமித்தம் அவர் தரித்திரனானார். அந்த சபை மிக கொடியதான தரித்திரத்தில் இருக்கு. அவங்க தங்கள் திராணிக்கு மேலாக பரிசுத்தவான்களுக்கு உதவி செய்தார்கள். அங்குதான் இந்த வசனத்தை பவுல் சொல்கிறார். உங்க வாழ்க்கையில கொடிய தரித்திரம் இருக்கிறதா? வறுமை இருக்கிறதா? இந்த வசனத்தை ரெண்டு கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம் ஒன்று முதல் ஒன்பது வரைக்கும் நீங்க படித்துட்டு அது விசுவாசத்தோடு இந்த மிஷினரி ஊழியத்திற்காக விதைத்து பாருங்க. நிச்சயமாக வாசல்கள் திறக்கப்படும். நாம் விதைத்தால் தான் அறுக்க முடியும். சிறுக விதைக்கிறவன் சிறுக இருப்பான், பெரு பெருக விதைக்கிறவன் பெரியதாக இருப்பான். இதுதான் விதைப்போம் அறுப்போம். விதைக்காமல் எதையும் அறுக்க முடியாது. உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற தரித்திரம் நீங்க வேண்டும் என்றால் நான் சொல்கிற காரியத்தை நீங்க செய்து பாருங்க. ஒரு ஆறு மாதம் அப்படி செய்து பாருங்க. அப்படி நடக்காவிட்டால் நீங்க கொடுக்க வேண்டும். நான் தயவு செஞ்சு சொல்றேன், சேலஞ்சு பண்ணி சொல்றேன். என்னுடைய பிள்ளைகளை விட்டு விட்டு தமிழ்நாட்டில் ஏழு வருஷம் நார்த் இந்தியாவில் மிஷினரி ஊழியமாக செய்கிறேன். என்னுடைய மகன் இருபத்தி நான்கு வயசாகுது, அவன் காலேஜ் படிக்கிறான். நான் அவனுக்கு மாதம் குறைந்த காணிக்கை தான் அனுப்புகிறேன். நான்காயிரம் ரூபாய் தான் அவனுக்கு அனுப்புகிறேன் உணவுக்காக. மற்ற எல்லாம் அவனே பார்த்து கொள்கிறான்.
மீதி எல்லாமே நான் எனக்கு வருகிற காணிக்கைகள் அத்தனையும் நான் ஊழியத்தில் விதைக்கிறேன், அநேக ஊழியர்களுக்கு கொடுக்கிறேன். ஏனென்றால் நார்த் இந்தியாவில் நிறைய ஊழியர்கள் கஷ்டப்படுகிறார்கள். பொருளாதாரம் தான் அவளுக்கு பிரச்சனை. நம்முடைய தமிழ் மக்கள், கிறிஸ்துவ மக்கள் உதவிக்கரங்களை நீட்டுங்கள் என்று இந்த வீடியோ மூலியமாக பதிவு செய்கிறேன். இருதயத்தை கடினப்படுத்தாமல் திறந்த இருதயத்தோடு உதவி செய்ய முன்வாருங்கள். ரெண்டு கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம் முதல் ஒன்பதாவது வசனத்தை வரைக்கும் படிச்சுட்டு அது அதே விசுவாசத்தோடு விதைக்க ஆரம்பிங்க. விசுவாசம் இல்லாமல் விதைக்காதீங்க. தயவு செஞ்சு கொடுக்க வேண்டாம். விசுவாசம் இல்லாமல் கொடுக்கவே வேண்டாம். ஏன்னா எனக்கு தேவை விசுவாசத்தோடு நீங்கள் தர வேண்டும். நான் மிஷினரிக்கு கொடுத்தால் கர்த்தர் என் தரித்திரத்தை நீக்குவார், என் வறுமையை நீக்குவார் என்ற விசுவாசம் உங்களுக்கு இருக்க வேண்டும். ஏனென்றால் அங்கே தரித்திரம் இருந்தது, கொடிய பஞ்சம் இருந்தது மாகதோனிய சபையில். அந்த ஒன்பதாவது வசனம் அங்கே வருகிறது பாருங்க. அந்த சபையில எல்லா தரித்திரம் நீங்கினது. அதே போல உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தரித்திரம் வறுமை நீங்க வேண்டும் என்றால் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் இந்த வசனங்களை நம்பி விதைத்து பாருங்க. நான் வாரண்டி தரல, கேரண்டி தரேன். அப்படி ஆறு மாதம் நீங்க செய்து பாருங்க. பரீட்சை நீங்க பரீட்சை பாருங்க, என்னை சோதித்து பாருங்களேன் என்று இயேசு சொல்லியிருக்கிறார்ல தேவன். சோதித்து பாருங்க ஆறு மாதம். அப்படி ஒரு வேளை நீங்க நடக்கலை அப்படின்னு சொல்லி நீங்கள் எனக்கு பொன் செய்யுங்க, உங்க பணத்தை நான் ரிட்டர்ன் பண்றேன். நீங்க எந்த அளவுக்கு காணிக்கை விதைத்தீங்களோ அந்த பணத்தை எல்லாம் நான் ரிட்டர்ன் தரேன். இதை விட எந்த ஊழியரும் உங்களுக்கு சேலஞ்சு பண்ண மாட்டார். நான் சேலஞ்சு பண்றேன். ஏன்னா என் தேவன், என்னுடைய அப்பா இந்த உலகத்தை உண்டாக்கினவர். அவர் என் வார்த்தையை கனப்படுத்துகிறார். ஹல்லேலூயா. God bless you.